Hello viewers, Mahanadi new promo. இந்த இடத்துல காவேரி இருந்துட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. நம்ம விஜய் இருக்கிற இடத்துக்கு போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் காவேரிக்கு தூக்கம் வருதுன்னு தூங்க போகும்போது இந்த இடத்துல வெண்ணிலா இருந்துட்டு நம்ம எப்படியாச்சும் விஜயை கல்யாணம் பண்ணி ஆகணும், விஜய் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்றாங்க. கேட்ட விஜய் ஷாக் ஆகுறாங்க. வெண்ணிலா எனக்கும் காவேரிக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு எப்படி பண்ணிப்ப, நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவ்வளோதான், அப்போ நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா அந்த அளவுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறதுனால கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒத்துக்கிறாங்க. இது எல்லாமே கேட்ட காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்புறமா காவேரி இருந்துட்டு இதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அதாவது காவேரியோடைய கனவு இதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, எப்படியாச்சும் நம்ம அங்கே போகணும்னு சொல்லிட்டு காவேரி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கிளம்பி வருவாங்க. அப்படியே இருட்டில் வரும்போது அது ஒரு செவுத்துக்கு மாதிரி இடிச்சுக்கிறாங்க. இடிச்சுட்டு காவேரியுடைய நெத்தியில இருந்து நிறையவே பிளட் வருது. அந்த டைம் பார்த்து விஜய் வீட்டுக்கு வருவாங்க. காவேரி என்னாச்சு காவேரி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் வெண்ணிலா இருக்கிற அதே ஹாஸ்பிட்டலுக்கு காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. இப்போ வெண்ணிலா வந்து வெண்ணிலா காவேரியை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன இவ இங்கே வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு ரொம்ப கோவமாக இருக்காங்க வெண்ணிலா. டாக்டர் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை, லைட்டான அடி தான், ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கோம்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. காவேரி பார்த்து வரக்கூடாதா, ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுதுன்ட்டு காவேரி கிட்ட கேரிங்காக இருக்க ஆரம்பிக்கிறாங்க விஜய். அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.